அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் எனும் பாக்கியத்தை நமக்கு வழங்கிய வல்ல இறைவனுக்கு நன்றி செலுத்தியவர்களாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு இளைஞர்களும் இயக்கங்களும். திருக்குர்ஆனை தெரிந்தவர்கள் எத்தனை இளைஞர்கள்? இன்றைய சூழல் ஒவ்வொரு இயக்கத்திலும் சமூக பணிக்கு தலைமை தாங்கவோ அல்லது போராட்டத்திற்கும் ஆர்ப்பாட்டத்திற்கும் உலக தேவைகளை அடைவதற்கும் மக்களுக்கு தலைமை தாங்கவோ நிர்வாகத்திற்கு அடித்துக் கொள்கின்ற இளைஞர்கள் குர்ஆனை மனனம் செய்து மக்களுக்கு தலைமை தாங்கி இமாமத் செய்ய இமாமத் செய்ய தெரியுமா என்று கள ஆய்வு செய்தால் நிச்சயமாக இல்லை என்பதே நமது முடிவாக அமையும். மக்களுக்கு தொழுகை கூட நடத்த தெரியாத இளைஞன் எப்படி நன் நம்மை தெளிவாக வழிநடத்த இயலும் என்பதை சிந்திக்க வேண்டாமா? மக்கள் உண்மையில் இது மிக வேதனைக்குரிய விஷயம்தான். இரகசிய ரகசிய கூட்டம் போடும் இளைஞர்கள், நாங்கள் இஸ்லாத்தின் போர்வால் என்றெல்லாம் மேடைகளில் கொக்கரிக்கின்றவர்கள், நாங்கள் ஆப்கானுக்கு போகிறோம், இஸ்ரேலுக்கு போகிறோம், குஜராத்திற்கு போகிறோம், குல் பக்ராவிற்கு போகிறோம் என்றெல்லாம் வாய் சவடாலிட்டு சவலாடு அடி வாய் சவடால் அடிக்கும் வெற்று வீரர்கள் குர்ஆனை கற்று மக்களுக்கு தொழுகை நடத்த முன் வருவார்களா? சஹாபாக்கள் மக்களுக்கு தொழுகை நடத்துவதில் போட்டி போட்டார்கள். மார்க்கத்தை கற்றுக்கொள்ள போட்டி போட்டார்கள். குர்ஆனை ஒழுங்காக கற்றுக்கொண்டதினால்தான் ஜிஹாத்தை கூட சிறப்பாக செய்தார்கள். நாங்கள் மக்கள் கடந்து செல்லும் பாதையிலிருந்து ஒரு நீர்நிலையின் அருகே இருந்தோம். வாகனத்தில் பணியாளர்கள் எவர்களை பணியாளர்கள் எங்களை கடந்து சென்று கொண்டிருந்தார்கள். நாங்கள் அவர்களிடம் மக்களுக்கென்ன மக்களுக்கென்ன இந்த மனிதருக்கும் முகம்மதுக்கும் என்ன என்று கேட்டுக்கொண்டிருந்தோம். அதற்கு அவர்கள், அந்த மனிதர் தன்னை அல்லாஹ் இறை தூதராக அனுப்பியிருப்பதாக அல்லது அல்லாஹ் அவரை இன்ன குர்ஆன் போதனைகளை கொடுத்து அனுப்பியிருப்பதாக கூறுகிறார் என்று குர்ஆனின் சில வசனங்களை ஓதி காட்டி கூறுவார்கள். உடனே நான் அந்த இறை இறை வாக்கை மனப்பாடம் செய்து கொள்வேன். அது என் நெஞ்சில் பதிக்கப்பட்டது போல் ஆகிவிட்டது. அரபுகள் தாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மக்கா வெற்றியை தக்க தருணமாக கருதி எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆகவே அவர்கள் அவரை அவருடைய குலத்தாரான குறைசிய குரசியருடன் விட்டு விடுங்கள், ஏனெனில் அவர்களை அவர் வென்றுவிட்டால் அவர் உண்மையான இறை தூதர்தாம் என்று நிரூபணமாகிவிடும் என்று சொன்னார்கள்.
மக்கா வெற்றியாளர்கள் சம்பவம் நிகழ்ந்தவுடன் ஒவ்வொரு குலத்தாரும் விரைந்து வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டனர். என் தந்தை என் குலத்தாருடன் விரைந்து இஸ்லாத்தை ஏற்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து என் தந்தை திரும்பி வந்தபோது, அல்லாஹ்வின் மீதானையாக நான் உண்மையிலேயே நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து உங்களிடம் வந்துள்ளேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்ன தொழுகையை இன்ன வேளையில் தொழுதார்கள், இன்ன வேளையில் இப்படி தொழுதார்கள். தொழுகை வேளை வந்துவிட்டால் உங்களில் ஒருவர் பாங்கு சொல்லட்டும். உங்களில் எவர் குர்ஆனை அதிகம் அறிந்து வைத்துள்ளாரோ அவர் உங்களுக்கு தலைமை தாங்கி தொழுவிக்கட்டும் என்று சொன்னார்கள் என கூறினார்கள். ஆகவே குர்ஆனை அதிகம் அறிந்தவர் யார் என துருவி பார்த்தபோது நான் பயண பயணிகளிடம் கேட்டு அறிந்து கொண்ட காரணத்தினால் என்னை விட அதிகமாக குர்ஆனை அறிந்தவர்கள் எவரும் எங்களிடையே இருக்கவில்லை. ஆகவே தொழுவிப்பதற்காக என்னை அவர்கள் முன்னால் நிறுத்தினார்கள். நான் அப்போது ஆறு அல்லது ஏழு வயதுடைய சிறுவனாக இருந்தேன். நான் ஒரு சால்வையை போர்த்தியிருந்தேன். நான் சஜிதா செய்யும் போது அது என் முதுகை விட்டும் நழுவி பிறம் பிறமு பின்புறத்தை காட்டி வந்தது. ஆகவே அந்த பகுதி பெண்மணியொருவர் உங்கள் ஒருவரின் பின்புறத்தை எங்களிடமிருந்து மறைக்க மாட்டீர்களா என்று கேட்டார். ஆகவே அவர்கள் துணியொன்றை வாங்கி வந்து எனக்கு சட்டையொன்றை வெட்டி தந்தார்கள். நான் அந்த சட்டையை சட்டையின் காரணத்தால் அடைந்த மகிழ்ச்சியைப் போல வேற வேறெதனையும் நான் மகிழ்ச்சியாக அடை அடைந்ததில்லை. அறிவிப்பவர் அமுர் பின் சலாமார் ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி நாலாயிரத்தி முன்னூத்தி இரண்டு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.